உங்கள் லக்னத்தில் சனி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்ட்ரோவர்ட்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க. தனிமையை வந்து விரும்புவீங்க. சீரியஸாக வந்து இருப்பீங்க. லைஃப்பில் வந்து ரியாலிட்டி என்னவோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சு அதுபடி தான் நடப்பீங்க. பெரியவங்களை, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள எல்லாத்தையும் ரொம்ப மதிப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னா, நீங்கள் அவங்களெல்லாம் மதிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் பாசிட்டிவான சேஞ்சஸ் இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஈகோ இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு சான்சஸும் இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப அனலைஸ் பண்ணி யோசிச்சு தான் பண்ணுவீங்க. எப்போதும் எதையாவது பற்றி யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஓவர் திங்கிங் பர்சனாக கூட நீங்கள் இருக்கலாம். தேவையில்லாத பயம், சந்தேகம் வந்து உங்களுக்கு அடிக்கடி வரும். ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு புரியாது. நேர்மையாக இருப்பீங்க. மற்றவங்க வந்து உங்களை நம்புகிற மாதிரியான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக எடுப்பீங்க. உங்களோட இமோஷன்ஸ் வச்சு முடிவெடுக்க மாட்டீங்க. உங்கள் திருமணம் வந்து லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ஒரு பார்ட்னரை எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா ரொம்ப இமோஷ்னலான ஒரு பார்ட்னர், உங்களுக்கு நிறையா லவ் கொடுக்குற மாதிரியான ஒரு பார்ட்னரை எதிர்பார்ப்பீங்க.